இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. தொழிலில் வெற்றி கிடைக்கும் ரகசியம் மதுரை மாநகரில் சக்கரத்தாழ்வார் திருத்தலம். சித்தன் அருள் 1801.
வணக்கம் அகத்திய மாமுனிவர் அடியவர்களே. சமீபத்தில் குருநாதர் தர்மபுரி பாப்பாரப்பட்டி சஞ்சீவராயன் மலைக்கோயிலில் ஆலயத்திற்கு சென்ற சில அடியவர்களுக்கு தனிநபர் வாக்கில் குருநாதர் வாக்குகள் கூறும் பொழுது சில பொது வாக்குகளையும் சில தெய்வ ரகசியங்களையும் கூறினார். தொழிலில் வெற்றி கிடைக்கும் ரகசியம் குறித்த பொது வாக்குகள் அதனை மட்டும் இங்கு காண்போம் வாருங்கள்.
ஆதி சிவசங்கரியின் பொற்கமலத்தை பணிந்து செப்புகின்றேன் அகத்தியன். அப்பனே அனைவருக்குமே எம்முடைய ஆசிகளப்பா. நான்கு வடிவிலும் திசைகளிலும் பார்த்தால் அப்பனே சக்கரம் போன்று சுழன்று பின் சக்தி. அப்பனே மதுரை மாநகரில் சக்கரத்தாழ்வான் திருத்தலம் உண்டப்பா. அங்கும் சென்று வந்தால் நிச்சயம் உயர்வுகள் உண்டு என்பேன் அப்பனே. அங்கு அரை மணி நேரத்திற்கும் அதிகமாகவே நிச்சயம் தியானங்கள் செய்ய வேண்டும் அப்பனே. சக்கரத்தாழ்வான் மனம் மகிழ்ந்து நிச்சயம் எவ்வாறு விஷயங்களுக்கு என்றெல்லாம் அப்பனே நிச்சயம் தொழில் புரிவோர்களுக்கும் உண்மை நிலைமைகளை கூட அப்பனே இன்னும் அங்கு சென்று தரிசித்தாலே மாற்றங்கள் உண்டு. இதை அனைவருக்குமே செப்பிவிட்டேன்.
வணக்கம் அகத்திய மாமுனிவர் அடியவர்களே. நம் குருநாதர் ஏற்கனவே நிலம் மற்றும் வீடு சம்பந்தப்பட்டவைகளுக்கு திருச்சி மணச்சநல்லூர் பூமிநாதர் ஆலயத்திற்கும், நீதிமன்றம் வழக்குகள் நீதி நியாயம் கிடைப்பதற்கு காஞ்சிபுரம் வழக்கருநாதர் வழக்கருத்தீஸ்வரர் ஆலயத்திற்கும் சென்று வர ஏற்கனவே வாக்குகளில் கூறியிருக்கின்றார். அதேபோல் தொழில் புரிவோர் மதுரை திருமோகூர் சக்கரத்தாழ்வார் கோயிலில் சென்று தியானங்கள் செய்து வணங்கி வந்தால் தொழிலில் வெற்றி கிடைக்கும் என்றும் கூறியிருக்கின்றார். இது அனைவருக்கும் பொதுவான வாக்கு. எந்த ஆலயம் சென்றாலும் அன்னதானம் செய்து பின்னர் தரிசனம் செய்து பின் தியானம் செய்ய வேண்டும். 16 ஆயுதங்களோடு அபூர்வ கோலத்தில் சக்கரத்தாழ்வார் எழுந்தருளியிருக்கும் திவ்யதேசம் மதுரை மேலூர் சாலையில் மதுரைக்கு வடகிழக்கே 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திவ்ய தேசம் திருமோகூர். மூலவர் காளமேகப் பெருமாள். தாயாரின் திருநாமம் மோகனவல்லி தாயார். இத்தலத்தில் மிக பழமையான சக்கரத்தாழ்வார் சன்னதியுள்ளது. அனைத்து பெருமாள் கோவில்களிலும் சக்கரத்தாழ்வார் இருந்தாலும் இவர் இங்கு 16 கைகளிலும் 16 ஆயுதங்களோடு அபூர்வ கோலத்தில் காட்சி தருகிறார். மந்திர எழுத்துக்களும் சுழலும் திருவடிகளும் காணப்படுவது இத்தலத்தின் தனிச்சிறப்பாகும். சக்கரத்தாழ்வார் பின்புறம் யோக நரசிம்மரோடு காட்சி தருகிறார். இந்த அமைப்பு நரசிம்ம சுதர்சனம் என்று அழைக்கப்படுகிறது. நரசிம்மரின் 4 கைகளிலும் 4 சக்கரங்கள் உள்ளன. சங்கு கிடையாது. சக்கரத்தாழ்வார் உற்சவர் விக்கிரகத்தில் 154 மந்திரங்களும் மூலவர் சிலையில் மந்திரங்களுக்குரிய 48 அதி தேவதைகளும் பொறிக்கப்பட்டுள்ளன. ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். Sarvam.sivarpanam.
ஓம் அகத்தீசாய நமஹ.